என் செல்ல குழந்தையே, கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி நாளான இன்று உனக்கான கடைசி வாக்கினை உன் மனதில் ஆணித்தரமாக பதிய வைப்பதற்காக உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று இந்த பதிவினை உடனடியாக ஓடோடி வந்து கேட்கின்ற என் பிள்ளைகளுக்கு நம்ப முடியாத அதிசயம் ஒன்று நடக்கத்தான் போகின்றது. ஏனென்றால் இன்று இரவு பஞ்சமி திதி ஆரம்பமாகின்றது. இன்று இரவு முழுவதுமே பஞ்சமி திதி இருக்கின்றது. இன்று இரவு பதினோரு மணி பத்து நிமிடங்களிலிருந்து பஞ்சமி திதி ஆரம்பமாகின்றது. என் தங்கமே, நாளை இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு திதி முடிவடைகின்றது. என் தங்கமே, உன்னுடைய வராகிக்கு உகந்த நாள் நாளை மாத தொடக்கத்தில் வந்திருக்கின்றது. என் தங்கமே, மாதத்தின் முடிவும் மாதத்தின் தொடக்கமும் சேருகின்ற நாளில் இந்த தாயானவள் உனக்கான நல்ல வாக்கினை கொண்டு வந்து தருகிறேன் என்றால் அது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நம்ப முடியாத ஒரு அதிசயத்தை நடத்தி காட்டும் என்பதனை நீ மனதார நம்பினால் அது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். சில நேரங்களில் நம்பிக்கையோடு நீ செய்கின்ற பிரார்த்தனைகளுக்கு உனக்கு பலன்கள் கிடைப்பதற்கு தாமதமாகலாம். ஆனால் நிச்சயமாக உன்னுடைய பிரார்த்தனைகள் ஒன்றுமே வீண் போகாது என்பதனை நீ புரிந்து கொள். நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணம் செய்து கொண்டே இரு. நிச்சயமாக ஒரு நாள் உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்திற்கும் பல மடங்கு பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை நீ வெறுத்து ஒதுக்குகின்றாய். அவை வெறுப்பதற்கு காரணங்கள் இருந்தாலும் இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று சொல்வதற்கு பல காரணங்கள் உனக்குள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே ஒரு காரணம் உனக்கு இருக்க வேண்டும். அந்த காரணம் இந்த வராகி நானாக இருக்க வேண்டும். ஏனென்றால் என் தங்கமே, நீ எந்த ஒரு விஷயத்தை வாழ்க்கையில் கஷ்டம் என்று நினைத்தாலும் அங்கே இந்த வராகியானவள் உனக்கு அதையெல்லாம் சரி செய்து கொடுப்பாள். நம் வாழ்க்கையை மீண்டும் நம் கைகளில் கொடுப்பாள். அவள் இருக்கும் வரை நம்மிடத்தில் தைரியம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். உன் வாழ்க்கையின் வெற்றிக்கு ரகசியமாக இந்த வராகி நான் இருப்பேன் என்பதனை புரிந்து கொண்டால் நீ ஒருபோதும் இந்த வாழ்க்கையை வாழக்கூடாது என்று நினைக்க மாட்டாய்.
நீ எந்த அளவிற்கு நல்ல குணங்களோடு இருந்தாலும் மனிதர்கள் தங்களின் தேவையும் மனநிலையையும் வைத்துத்தான் உன்னை மதிப்பிடுகிறார்கள் என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, அவர்கள் மதிப்பிட்டு இங்கு உனக்கு எதுவும் ஆகப் போவதில்லை. நீ தெய்வத்தினுடைய குழந்தை. தெய்வம் உன்னை மதிப்பிட்டு கொண்டிருக்கின்றது என்பதற்காக மட்டுமே நீ நல்ல குணத்தோடு வாழ்ந்தால் போதும். யாரிடத்திலும் உன்னை ஒருபோதும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் உன்னை அதிகமாக பலவீனப்படுத்துகின்றதோ அதை தயக்கமின்றி நீ தூக்கி எறிந்துவிடு. ஏனென்றால் அது உன்னோடு இருக்க இருக்க மற்றவர்களுக்கு அந்த பலகீனம் என்னவென்பது தெரிந்துவிட்டது என்றால் அது இன்னமும் உனக்கு எதிராக திரும்பும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து ஒரு நாளும் கவலைப்படாதே. அவர்களுக்கு உன்னுடைய அன்பினை பெறுவதற்கு தகுதி இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய கோபத்தை தூண்டிவிட்டு உன்னை கொந்தளிக்கச் செய்து பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் உன்னுடைய வாயிலிருந்து பிடுங்கி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை குற்றவாளியாக நிறுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற உறவுகளுக்கு நீ கொடுக்க வேண்டிய தண்டனை உன்னுடைய மௌனம் என்பதை மறந்து விடாதே. அம்மா சொல்கின்ற பலகீனம் என்னவென்று இப்பொழுது உனக்கு புரிந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். என்ன சொன்னாலும் என்ன நடந்தாலும் முண்டியடித்து வருகின்ற உன்னுடைய கோபத்தை முதலில் நீ கட்டுப்படுத்து. நிச்சயமாக என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ காட்டுகின்ற மௌனம், அதிகபட்ச கோபத்தை அடக்குகின்ற உன்னுடைய பொறுமை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதை மட்டுமே உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வரம்பு மீறிய வலியை, அதாவது உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனையை உனக்கு கொடுப்பவர்கள் முன்னால் ஒரு நாளும் கதறி அழுது விடாதே. கலகலவென்று சிரித்து கொண்டே அங்கிருந்து நகர்ந்து விடு. அவர்கள் என்ன நடந்தது என்று தெரியாமல் குழம்பியே மனவேதனை அடைய வேண்டும். அதைத்தான் நீ அந்த இடத்தில் செய்ய வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்கள் முன்னால் கதறி அழுது உன்னுடைய பலகீனத்தை வெளிப்படுத்திவிடக்கூடாது. தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி என்ற ஒன்று கட்டாயம் வேண்டும். இல்லையேல் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தமில்லாமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கையில் சிலரிடம் பேசினால் நிம்மதி கிடைக்கும். அதே நேரத்தில் சிலரிடம் பேசாமல் இருந்தால்தான் நிம்மதி கிடைக்கும். என் தங்கமே, உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், எதை உன்னிடத்தில் இருந்து பறிக்க வேண்டும் என்பதை நான் தான் முடிவு செய்கின்றேன். அதனால் கிடைப்பதை வைத்து சந்தோஷமாகவும் விட்டு விலகுவதை நினைத்து மனம் வேதனைப்படாமலும் நீ இருந்து விட்டால் போதும்.
என் தங்கமே, எதற்காக அம்மா இத்தனை அழுத்தமாக உன்னிடத்தில் சொல்கின்றேன் தெரியுமா? முன்பெல்லாம் ஒரு வீட்டில் நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்று பாடுபட்ட உறவுகள் ஏராளம். அவையெல்லாம் அந்த காலம். நல்லபடியாக நடக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தது முடிந்துவிட்டது. இப்பொழுதெல்லாம் நல்ல காரியம் யார் வீட்டிலும் நடந்துவிடக் கூடாது என்று பாடுபடும் உறவுகள்தான் அதிகமாக இருக்கின்றார்கள். அங்கே நல்ல காரியம் நடந்தால் எப்படி அங்கே பிரச்சனைகளை மூட்டி விடுவது, எப்படி அங்கே தவறான செயல்களை பரப்பி விடுவது என்றுதான் நினைக்கின்றார்கள். யார் மனதை காயப்படுத்த வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்களே தவிர ஒருபோதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று யாரும் நினைப்பது கிடையாது. என் தங்கமே, நிச்சயமாக இன்பத்திலும் துன்பத்திலும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த நிமிடம் கூட நமக்கு நிரந்தரமல்ல, இந்த நிமிடமும் நமக்கு கடந்து போகும் என்பதுதான். சந்தோஷத்தில் கை குலுக்குகின்ற ஐந்து விரல்களை விட கஷ்டத்தில் உன் கண்ணீரை துடைக்க எந்த ஒரு விரல் உன்னை நோக்கி வருகின்றதோ அந்த விரலே உண்மையான விரல் என்பதனை புரிந்து கொள். அந்த கைதான் உன் வாழ்க்கையில் உன்னோடு எப்பொழுதுமே பயணிக்கின்ற கை என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, ஒருவரினுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வரும் பொழுது இன்னொருவரினுடைய கண்களிலும் இருந்து கண்ணீர் வருகிறது என்றால் அந்த உறவை விட இந்த உலகத்தில் பெரிய உறவு என்று வேறு எதுவும் கிடையாது. என் தங்கமே, நல்லதை கூட சில இடங்களில் பேசாமல் இருப்பது மிகவும் நல்லது என்பதை நீ உணரத் தொடங்கிவிட்டாய். உனக்கு மதிப்பில்லை என்று நீ உணரும் இடங்களில் மௌனமாகவே இருக்க பழகு. காலப்போக்கில் உன்னுடைய மௌனம் அதற்கான மதிப்பினை தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவமானங்களால் மட்டும்தானே வாழ்க்கையில் அதிக தெளிவு கிடைத்து கொண்டிருக்கின்றது. இந்த அவமானத்தினால் தான் சிலரை புரிந்து கொள்ளவும் உன்னால் முடிந்திருக்கின்றது. நிச்சயமாக செய்கின்ற விஷயங்கள், செய்கின்ற தவறுகள் எல்லாமே ஒரு நாள் நமக்கே திரும்பும் என்பதை நினைவில் கொண்டால் காயப்படுத்துகின்ற எண்ணம் இங்கு யாருக்குமே தோன்றாது. அவரவர் தேவைக்கு ஏற்றாற்போல் மற்றவர்களை பயன்படுத்தி கொள்வதுதான் பாசம் என்றால் அதை நீ தவறாக புரிந்திருக்கின்றாய் என்பதை என் பிள்ளை நீ முதலில் நினைவில் வைத்துக்கொள். பல நல்ல விஷயங்கள் இன்று உனக்கு தெளிவினை கொடுக்கும் என்று இந்த வராகியானவள் நான் நம்புகின்றேன். நீ வாழுகின்ற வரை யாரையும் வெறுக்கக்கூடாது. வாழ்ந்து முடிந்த பிறகு உன்னை யாரும் ஒருபோதும் மறக்கக்கூடாது. அப்படி நல்ல விஷயங்களை நீ செய்ய வேண்டும். அப்படி நீ செய்தால்தான் அது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற வெற்றி என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, தன்னுடைய ரகசியம் என்றால் இங்கு எல்லோரும் அவர்களினுடைய வாயினை பூட்டி வைத்து விடுகின்றார்கள்.
மற்றவர்களின் ரகசியம் என்றால் காதை தீட்டித்தானே வைக்கின்றார்கள். அதனால் ரகசியத்தை ஒரு நாளும் வெளியில் சொல்லிவிடாதே. ஒருவரிடம் சொல்லிவிட்டாய் என்றாலே நீ ரகசியத்தை காப்பதற்கு தகுதி இல்லாதவர் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக சிலர் உன்னை எந்நேரமும் குறை சொல்லி கீழே இறக்கிவிட காரணம் நீ பெரிதாக வளர்ந்து கொண்டிருக்கின்றாய், நீ வளர்ந்து விடக்கூடாது என்கின்ற பயத்தாலும் பொறாமையிலும் தான். அதனால் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்ற நீ தேவையில்லாதவர்களின் பேச்சுக்கெல்லாம் செவிமடுத்து அவர்களினுடைய பொறாமை எண்ணங்களுக்கு நீ பலியாகி விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ செல்கின்ற பாதையில் இருந்து நீ தவறி விடாதே. உனக்கு சரி என்று தெரிகின்ற விஷயம் இன்னொருவருக்கு தவறு என்று தெரிகிறது என்றால் அவர்களிடம்தான் தவறு இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றி பாதையினை நோக்கி நீ நகர்ந்து கொண்டே இரு. எல்லா நாளுமே உனக்கான வெற்றி விடியலாகத்தான் இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.